சமீபத்தில் கமல்ஹாசன் எடுத்த குணா படத்தை பற்றி நிறைய பேர் சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த manjumel boys அப்படிங்கிற படம் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த குணா படத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த காலகட்ட மக்களுக்கு வந்து ரசனை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் கூட பேசிகிட்டு இருக்காங்க. மக்கள் ரசனை இல்லாமலா பதினாறு வயதினிலே, மூன்றாம் பிறை, தேவர் மகனெல்லாம் வெற்றி படங்களாக்குனாங்க. இவனுக்கு படம் ஓடலைன்னா மக்கள் மேலே பழியை போட்டு அவங்க ரசனையை குறை சொல்லி தப்பிச்சுக்கிறது. ஒருவேளை இந்த மூணும் ஓடாமல் இருந்திருந்தால் இந்த மூணையும் குணா, ஹேராம், ஆளவந்தான் லிஸ்ட்டில் சேர்த்து மக்களுக்கு ரசனை இல்லை அதான் ஓடலைன்னு உருட்டி இருப்பானுங்க. ஆர்ட் ஃபிலிம் எடுத்து வெற்றிகளை குவித்த பாலச்சந்தர், மகேந்திரன், பாரதி ராஜா, பாலு மகேந்திரா இவங்க யாரும் இந்த தலைமுறை இயக்குனரோ அல்லது இந்த தலைமுறை ரசிகர்களுக்காகவோ படம் எடுத்தவர்கள் இல்லையே. குணா ஓடலைன்னு நீ யாரை குறை சொல்றியோ அதே தலைமுறை ரசிகர்கள் தான் அவங்கள முன்னணி இயக்குனர்களாக இந்த மண்ணில் வெற்றி பெற வச்சவங்க. முதல் மரியாதை, மண்வாசனை இந்த படங்கள்லாம் மிகப்பெரிய ஹிட்டாச்சு. டூ கே குழந்தைங்க யாராவது முதல் மரியாதை படத்தை பார்ப்பீங்களா? அவன் பார்த்தான். அப்புறம் எதுக்கு அன்னைக்கு தலைமுறையின் ரசனையை குறை சொல்லிட்டு சுற்றுறீங்க? அவங்க தான் மணிரத்னம் முதற்கொண்டு வளர்த்து விட்டவர்கள். குணா ஓடாத இதே ஊரில் தான் பதினாறு வயது நிலை ஹிட். ஆளவந்தான் ஓடாத இதே ஊரில் தான் மூன்றாம் பிறை ஹிட்டு. ஹேராம் ஓடாத இதே ஊரில் தான் நாயகன் ஹிட்டு. அப்போ குறை யார்கிட்டன்னு யோசிச்சு பாருங்கள். மக்கள்கிட்டயா அல்லது படம் எடுக்கிறவங்க கிட்டயா? திரையரங்குக்குள் வரும் ரசிகர்களை ரெண்டரை மணி நேரம் நெளியாமல் உட்கார வைக்கும் சினிமாவுக்கான சரக்கு இல்லைன்னா குணா, ஆளவந்தான் மாதிரியான படங்கள் எல்லாம் எந்த வருஷம் வந்தாலும் ஓடாது ராஜாக்களா.